நண்பர்களே, எனது தோட்டத்தில் நான் என்ன போட்டிருக்கேன்னு பாருங்கள். வெஜிடபிள்ஸு. இது மொளாஞ்செடி, மொளாம்பழம் சொல்லுவோம்ல அது. இங்கே ஒரு காய் காய்ச்சிருக்கு. அப்புறம் இங்கே ஒரு காய், அப்புறம் பிஞ்செல்லாம் வந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தோம்னா இங்கே ஒரு மொளாங்காய் இருக்காங்க. பாலக்கீரை எல்லாம் நோய் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நாட்டு தக்காளி பழுத்திருக்காங்க, நல்ல பழமாக செடியிலேயே பாருங்க, எல்லாம் பழுத்திருக்கு. நாட்டு வெண்டைக்காய், ஃபுல்லாக நாட்டு வெண்டைக்காய், நாட்டு வெண்டைக்காய். சின்ன வெங்காயம் நட்டுருக்கு நடுவில் நடுவில். கத்திரிக்காய் காய் உள்ளே இருக்காங்க. அதா ஃபுல்லாக கத்திரிக்காய், இது ஃபுல்லாக கத்திரிக்காய், ஃபுல்லாக வெண்டைக்காய். இது ஃபுல்லாக தோட்டம்தான். மஞ்சக்காட்டிலலாம் வேலை பார்க்குறாங்க. இது ஓரத்தில் தான் போட்டு வச்சுருக்கேன். பீக்கங்காய், சரி பீக்கங்கிற புடலங்காய், ஃபுல்லாக புடலங்காய் செடி. நாட்டு தக்காளி, இது ஃபுல்லாக சொரக்காய் செடி. பீட்ரூட், புடலங்காய், இங்கே பாருங்கள் புடலங்காய். இது குத்தவரை ஆட்டுக்குட்டி சாப்பிட்ருச்சு. இங்கே கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் பாவக்காய் செடி. இங்கே பாருங்க கொத்தவரங்காய் முத்த விட்டுட்டேன். ஒரே ஒரு செடி இருக்கிறனால மோர் மிளகா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க நாட்டு தக்காளி, வெண்டைக்காய் செடி எல்லாம் ஆட்டுக்குட்டி சாப்பிட்டுச்சு தண்ணி இல்லாதனால ஃபுல்லாக. இது ஃபுல்லாக பாருங்கள் பீக்கஞ்செடி எவ்வளோ பூ பூத்துருக்கு, நிறைய பூ பூத்துருக்காங்க. காயெல்லாம் அறுவடை பண்ணியாச்சு. நான் ரெண்டு காய் இருக்காங்க. இது எதுவுமே மருந்தடிக்காத செடி. இது தண்டுக்கீரை விதைக்காக விட்டாச்சு, ஆட்டுக்குட்டி சாப்பிட்டாங்க. இது குத்தவரைக்காய், ஃபுல்லாக பாவக்காய் செடி. இது பாருங்க பாவக்காய், ஃபுல்லாக பாவக்காய் செடி, பாவக்காய், பீக்கங்காய் செடி, ஃபுல்லாக பீக்கங்காய் செடி. பாருங்க பீக்கங்காய் எப்படி காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க பீக்கங்காய், ஃபுல்லாக வெண்டைக்காய் தான், நாட்டு வெண்டைக்காய் ஃபுல்லாக. இது ஃபுல்லாக போட்டிருக்கு. இல்லை பாருங்க தக்காளி, நாட்டு தக்காளி ஃபுல்லாக இருக்காங்க. புடலங்காய் ஃபுல்லாக. இங்கே பாருங்க இது ஃபுல்லாக புடலங்காய் செடி. இங்கே ஒரு பீக்கங்காய் செடி. இங்கே பாருங்கள் பிஞ்சு வச்சுருக்கேன், நாட்டு பீக்கங்காய். இங்கே பாருங்கள் நாட்டு வெண்டைக்காய், எவ்வளோ பெரிய காய். இங்கே இங்கே பாருங்கள் நாட்டு பூசணிக்காய். இது ஃபுல்லாக பூசணி செடி. இங்கே பாருங்கள் காய், இது ஃபுல்லாக இருக்குது காய் பாருங்க. இங்கே காய், இது ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை. இதுதான் மூக்குத்தி அவரை. தென்னங்கன்றில் இப்படி படர்ந்து இருக்குது. அதோட பூ இப்படி தான் இருக்கும். இந்த அவரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட. இங்கே சந்துலெல்லாம் காய் இருக்குது நிறையா. வாங்க அடுத்த செடி பார்க்கலாம். இங்கே ஒரு நொரப்பீக்கங்காய். இது நாட்டு பீக்கங்காய். இதை காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. சின்ன காய் வந்திருக்கு பாருங்க, சிலுவோண்டு காய். இதுதான் குத்தவரை, பூ பூத்துருக்கு நிறையா. நாட்டு சொரக்காய், குண்டு ரக காய். இங்கே காய் காய்ச்சிருக்காங்க. இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்க பெரிய காய். இதுவும் ஒரு முலாம்பழம் செடி, எல்லாம் மேலே படர்ந்து போகுது. இங்கே ஒரு நாட்டு பீக்கங்காய் இருக்குது. இது பாருங்க நொர பீக்கங்காய் செடி மேலே படர்ந்து போயிட்டுருக்கு. இது ஒரு வால் சொரக்காய். இங்கே பாருங்க வால் சொரக்காய். இப்போதான் நொர பீக்கங்காயில் பூ வர ஸ்டார்ட் ஆகுது. இது பாருங்க நாட்டு அவரை, பாகக்காய் செடி. இது ஃபுல்லாக நாட்டு பீக்கங்காய். ரெண்டு காய் உள்ளே இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க கோசாக்காய் செடி போட்டிருக்க வந்திருக்கு. இதில் இங்கே பீட்ரூட் போட்டிருக்கேன். நல்லா தலைய ஆரம்பிச்சிருக்கு குட்டி குட்டியாக. வெயில் காலம்னால நல்லா வரல. நாட்டு தண்டுக்கீரை, நாட்டு அவரைக்காய். இது இது ஃபுல்லாக நாட்டு அவரைக்காய். நல்லா மழை பெய் மழை பெய்யாதனால தண்ணி இல்லை சரியா. இது ஃபுல்லாக நாட்டு அவரைக்காய்.
பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இயற்கையான காய் நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் மகிழ்ச்சி. இதுதான் எங்களோட லேண்டு, இயற்கையான சூழ்நிலை. பாய்.